ராஜாவுக்கு மயில் தோகையில் இப்படி சாமரம் வீசி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ராஜா எப்போ அதை பயன்படுத்துகிறாரோ அப்போ இதில் உயர்தரமான ஏதோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இதை தெரிஞ்சுக்கணும்னா மயில் இந்த உலகத்தில் என்ன பண்ணுதுன்னா விஷப்பூச்சிகளை எல்லாம் சாப்பிடக்கூடிய ஒரு உயிரினம் மயில். நீங்கள் மயிலுக்கு விஷம் வச்செல்லாம் மயிலை கொல்ல முடியாது. மயில் விஷப்பூச்சிகளை தான் உணவாகவே எடுத்துக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா மயில் வந்து பாம்பு கூட சண்டை போடும், பாம்பை கொத்தி சாப்பிட்ரும். மயில் கத்துச்சுன்னா அந்த இடத்துக்கு பாம்பே வராது. ஏன் அப்படின்னா பாம்புங்கிறது விஷம். இந்த உலகத்தில் விஷம் அப்படிங்கிற தன்மையை குறிக்கிறதுக்கு ப்ளூ கலர் தான் பயன்படுத்துவாங்க. பார்த்துருக்கீங்க நீங்கள் சின்ன வயசில் மனைவி ஒரு மாணிக்கம்னு நினைக்கிற ஒரு படம், அதில் பார்த்தீங்கன்னா அவள் காலில் வந்து ஒரு கண்ணாடி சீசா ஏறிடும். அதை கொண்டு போய் பாலில் போடுவாங்க. உடனே பால் ப்ளூ கலர் ஆயிரும். இவ பாம்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் கண்டுபிடிச்சிடுவார். எல்லா இடத்துலையுமே பாலில் ஒன்று கலந்து பால் ப்ளூ ஆயிருச்சுன்னா அந்த ப்ளூங்கிற தன்மை விஷம் அப்படிங்கிற ஒரு தன்மையை குறிக்கும். அதனால தான் மயில் தோகையுமே ப்ளூ கலரில் இருக்குது. இந்த தன்மை வெள்ளை மயில்களுக்கெல்லாம் கிடையாது. ஆக்சுவலி ஒரு உயிரினம் இப்போ வெள்ளை புலிக்கு அது வந்து ஒரு வகையான நோய் தான். அதே மாதிரி வெள்ளை மயிலும் அது ஒரு வகையான நோய் தான். ப்ளூ கலருங்கிறது விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை உடையது. நீங்கள் பார்த்துக்கிங்கன்னா சிவனுக்கு பேர் வந்து திருநீலகண்டர்னு அர்த்தம். விஷத்தை, ஆழகால விஷத்தை அவர் சாப்பிட்டாரு. சாப்பிட்டதுக்கப்புறம் அவர் தொண்டை பகுதி வந்து நீல கலரில் மாறிடுச்சு, விஷம். ஆனால் அவர் அதை ஜெயிச்சிட்டாரு, அந்த விஷத்தை அவரை வந்து கொல்லலை. அதனால அவர் என்னன்னா திருநீலகண்டராக மாறிட்டாரு. சில பேர் பார்த்தீங்கன்னா நெக்குக்கு மட்டும் ப்ளூ கலர் ஷால் போட்டிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? ஆக்சுவலி இது வந்து 7 சக்கரால இந்த சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய கலர் வந்து ப்ளூ கலர். அதனால் நீங்கள் ப்ளூ கலரில் பாசி போடலாம், இல்லைன்னா ஒரு ஷால் கழுத்தை சுற்றி இருக்கலாம், அது ரொம்ப நல்லது. இந்த இடத்துக்கு கலர் கூட ஈவன் நீங்கள் ப்ளூ கலர் நீங்கள் அடிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா நீங்கள் சாப்பிட்ற ஃபுட் பாய்சன்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படி ஃபுட் பாய்சனையே தடுக்கும் அப்படிங்கிறாங்க. இப்போ காற்றில் வந்து அந்த காலத்தில் வந்து இப்போ தான் சானிடைசர் யூஸ் பண்ணுறோம். இந்த மயில் தோகை சாமரம் வந்து சானிடைசர் தான். காற்றில் உள்ள கொரோனாவை நம்ம எப்படி ஸ்ப்ரே பண்ணி ஒழிச்சோமோ அதை மாதிரி நீங்கள் மயில் தோகையில் வீசி விட்டீங்க அப்படின்னா இந்த காற்றில் உள்ள கிருமிகள் எல்லாமே அழிஞ்சிரும், விஷக்கிருமிகள். அப்போ ஒருத்தங்களுக்கு கொரோனா கூட அடுத்த தடவை வருது அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் மயில் தோகையில் ஒரு விசிறி செஞ்சு கொடுங்க. அதை வீசுனீங்க அப்படின்னா காற்று வந்து சுத்தமானதாக மாறும். மயில் ஒரு அபூர்வமான அதீத சக்திகளை கொண்ட ஒரு உயிரினம். அதனால் மயில் தொகை உங்கள் வீட்டில் இருக்கிறது நல்லது. இப்போ தேள் கடிச்சிருச்சு, பாம்பு கடிச்சிருச்சு, பூரான் கடிச்சிருச்சு அப்படின்னா அதுக்கான மருந்து கொடுப்பாங்க இல்லையா, அந்த மருந்து மயில் தோகையில் கலந்து போடுங்க, இப்படி போட்டு விடுங்க, அது நல்லது. ஸ்கின் டிசீஸ் இருக்குது அப்படின்னா அதை அப்படியே ஆயின்மெண்ட்டை ஆயின்மெண்ட்டை தடவி மயில் தோகையில் அப்படியே இப்படி தடவி விடுங்க, வருடி கொடுங்க. அப்படின்னா சீக்கிரமாக அந்த ஸ்கின் டிசீஸ் வந்து சரியாயிரும். அது ஏன் வந்துச்சு அப்படின்னா அதுவும் ஒரு வகையான நம்ம பிளட்டில் கலந்த ஒரு மாசு, அவ்வளோதான். பிளட் இன்ஃபெக்ஷன் ஆச்சு, அதனால ஸ்கின் அலர்ஜி ஆச்சு. இப்போ அந்த மாசுவை நீக்கிட்டோம்னா பிளட்டில் இருந்து இந்த ஸ்கின் வந்து நார்மலுக்கு வந்துடும். அந்த வேலையை தான் மயில் தொகை செய்யும். இப்போ மயில் தொகைக்கு பின்னாடி இவ்வளவு வரலாறு இருக்குது.